அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. மெய்யன்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறைத்தன்மை மெய்த்தன்மை இதை ஆராயக்கூடிய ஒரு ஆராய்ச்சி கூடம். இந்த ஆராய்ச்சி கூடத்திற்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று, நண்பர்களே, ஒரு சிறிய வேண்டுகோள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். இங்கு பொழுதுபோக்கு, கற்பனை, உணர்ச்சிகளை தூண்டக்கூடிய நிகழ்வு எதுவும் இடம்பெறாது. சரி, உண்மைத்தன்மையை விரும்பும், இறைத்தன்மையை விரும்பும் மெய்யன்பர்கள் அனைவரையும் வாருங்கள், உள்ளே செல்வோம் நிகழ்ச்சிக்கு. இன்றைய நிகழ்ச்சி ஒரு முக்கியமான தகவல், நம் உடல் சம்பந்தப்பட்ட, உடல் ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்வு. ஏனென்றால் உடலை வைத்துதான் நாம் இந்த உலகத்திலே வாழ முடியும், சிந்திக்க முடியும், ஆற்றல் பெற முடியும், எதையும் அனுபவிக்க முடியும். இந்த உடல் என்பது நமக்கு ஒரு அருமையான வீடு. இந்த வீட்டை நாம் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதாவது நோயற்ற உடலாக இருக்க வேண்டும். இந்த நோயற்ற உடல் இருந்தால்தான் சிந்தனை தெளிவாக இருக்கும். சிந்தனை தெளிவாக இருந்தால்தான் நமக்கு எண்ணற்ற ஆற்றல் பெற முடியும். அந்த ஆற்றல் பெறும்போது நமக்கு மனம் தெளிவாகிறது, உயிர் தெளிவாகிறது, உடல் இன்பமாகிறது. எனவே நிகழ்ச்சிக்கு செல்வோம். அன்பு, கருணை, ஜீவ இரக்கம் கொண்ட வள்ளல் பெருமான் நமக்கு அருளியது இந்த மருத்துவ குறிப்பு. எண்ணற்ற மருத்துவ குறிப்புகளை வழங்கியிருக்கிறார். இது காலை ஒரு பானம், ஒரு சூரணமாக, ஒரு சூரணம் கொண்ட ஒரு பானமாக வள்ளல் பெருமான் கருணையோடு அருளியிருக்கிறார். அந்த பானத்தின் கலவையையும் அதை எப்படி உட்கொள்ள வேண்டும், எப்படி அதை செய்ய வேண்டும் என்பதை நாம் இப்பொழுது காண இருக்கலாம். இது பலருக்கு தேவையான ஒரு முக்கியமான பதிவு. நண்பர்களே, நமது உடலிலே வாதபித்த சிலேத்துமம் என்று சொல்லக்கூடிய முக்குற்றம் இருக்கிறது. இந்த முக்குற்றத்திலே மிகவும் கொடூரமான குற்றம் இந்த கபம் என்று சொல்லக்கூடிய சளி. இந்த சளி முற்றிவிட்டால் ஆஸ்துமாவாக மாறுகிறது. அந்த ஆஸ்துமா நிலையை நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து தான் நாம் சொல்லக்கூடிய வள்ளல் பெருமான் அருளிய சூரணம், முக்கூட்டு சூரணம். இந்த முக்கூட்டு சூரணத்தின் என்னென்ன இருக்கிறது பொருள்கள், மூலப்பொருட்களை பார்ப்போம். என்னென்ன மூலப்பொருட்கள் என்று பார்த்தீங்கன்னா, கரிசலாங்கண்ணி, தூதுவளை, முசுமுசுக்கை, சீரகம், நாட்டு சர்க்கரை, பசும்பால், இவ்வளவுதாங்க. இதுதான் மூலப்பொருள். இந்த மூலப்பொருளை எப்படி கலவை செய்ய வேண்டும் என்று பார்த்தால், முதலில் கரிசலாங்கண்ணி அதோட தூள் நாட்டு மருந்து கடையில் போய் வாங்கிங்க. நல்ல நாட்டு மருந்து கடையாக செலக்ட் பண்ணுங்க. ஏன்னா நிறைய கலப்படம் இந்த உலகத்திலே, உண்மை குறைந்து விட்டது, பொய்மையே அதிகமாக இருக்கிறது. எனவே நல்ல கலப்படமற்ற மருந்து கடை எங்கு, அதாவது விற்கக்கூடிய பொருள் விற்கக்கூடிய நாட்டு மருந்து கடையில் கேட்டால் கரிசலாங்கண்ணி தூள் கிடைக்கும். இல்லை என்றால் நீங்களே கரிசலாங்கண்ணி வயலில் கிடைக்கும், அதை வாங்கி நிழலில் காய்ச்சி உலர்த்தி அப்புறம் பொடி பண்ணிக்கலாம். முசுமுசுக்கையும் கிடைக்கும்.
தூதுவளையும் கிடைக்கும். எல்லாமே கிடைக்கக்கூடிய எளிமையான பொருள். இந்த அனைத்தும் சுத்த உஷ்ணமான பொருளுங்க. சுத்த உஷ்ணம்னா என்ன? சுத்த உஷ்ணங்கிறது ஒன்றும் இல்லை, ஆற்றல் அப்படியே தரக்கூடியது, அவ்வளவுதான். இந்த ப்ராசஸ் போகும்போது எடுத்தோடனே ஸ்டார்ட் ஆகும் இல்லையா? ஒரு வண்டி ஸ்டார்ட் பண்ணி வச்சுங்க, அவன் வண்டியில் விளம்பரம் பண்ணியிருப்பாங்க. எடுத்த உடனே 50 கிலோமீட்டருக்கு ஸ்டார்ட் ஆகிடும். அதே மாதிரி சுத்த உஷ்ணம் இருக்குது பார்த்தீங்களா, இது எடுத்தோடனே ஸ்டார்டிங், அதாவது எல்லா ப்ராசஸ் முடிஞ்சு கடைசி நிலை தான் சுத்த உஷ்ணம் வரும். இது எல்லா, அதாவது வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய பொருட்கள் அனைத்திலும் சுத்த உஷ்ணம் நிறைந்திருக்கிறது. இதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். எனவே இந்த சுத்த உஷ்ண நிலையில் உள்ள பொருட்கள் கரிசலாங்கண்ணி, தூதுவளை, முசுமுசுக்கை, சீரகம் இதையெல்லாம் எடுத்துட்டு கரிசலாங்கண்ணி 100 கிராம், தூதுவளையும் முசுமுசுக்கையும் ரெண்டும் சேர்ந்து 25 கிராம், சீரகம் 25 கிராம், இது சேர்ந்து ஒரு கலவையாக பட்டி கண்ணாடி பாட்டில் வச்சுங்க. கண்ணாடி பாட்டில் வச்சாதான் உங்களுக்கு வந்து கண்ணாடி பாட்டில் இருக்கு இல்லையா, அந்த கண்ணாடி பாட்டிலில் கண்ணாடி குடுவையில் வச்சிங்கன்னா கெட்டு போகாது சீக்கிரம். அதை வச்சுங்க. வச்சுக்கிட்டு பால் வந்து சுத்தமான பசுமாடாக இருக்கணும். சுத்தமான பசும்பால் நிறைய கிடைக்கும். அது மஞ்சள் நிறமாக இருக்கும் பசும்பால். அந்த பசும்பாலை வாங்கிங்க. இது வந்து சாதாரண நிலையில் உள்ளவங்களுக்கு, சாதகர்கள் இருக்காங்க இல்லையா, தவம் செய்யக்கூடியவர்களுக்கு பால் தேவையில்லை என்கிறார் வள்ளல் பெருமான். எனவே பால் தேவையானவர்கள் பாலை போட்டுக் கொள்ளுங்கள். 1/4 லிட்டர், புரியுதுங்களா? அதாவது ஒரு சேருங்கிறாரு. ஒரு சேருன்னா 8 பழம், ஒரு பழம்ங்கிறது 35 கிராம் பெருக்கிங்க 280, அதாவது 1/4 லிட்டரு கொஞ்சம் கூட வருது, ஒரு 300 கிராம் வச்சு அது அளவு உங்களுக்கு தெரியும். எனவே அந்த 1/4 லிட்டர் பால், 1/4 லிட்டர் 280 கிராம் பால், 280 மில்லி லிட்டர், சாரி 200 மில்லி லிட்டர் பால், 280 மில்லி லிட்டர் தண்ணீர். 300 300 வச்சுங்களேன், 300 ml 300 ml, அந்த 300 300 ml வச்சுக்கிட்டு காய்ச்சுங்க. அது நன்றாக அதை வந்து கொதிக்க வச்சு, அந்த கொதிக்க வைத்தவுடன் இந்த கலவை இருக்கு இல்லையா, அந்த கரிசலாங்கண்ணி, தூதுவளை, முசுமுசுக்கை, சீரகம், இந்த தூள் கலந்த சீரகத்தை வந்து வாங்கி அரைச்சிக்கோங்க. சீரகத்தூள் கிடைக்கலன்னா மிக்சியில் வந்து போட்டு ஒரு 25 கிராம் போட்டு அரைச்சிங்க. அந்த 25 கிராம் அரைச்ச சீரகத்தை சேர்த்துங்க. இந்த கலவையில் வந்து என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஒரு வராகனுங்கிறாரு. ஒரு வராகன் எடை, ஒரு வராகன் கேட்டதுன்னா 3.8 கிராம் வருது, 4 கிராம் வச்சுங்க, சரிங்களா? ஒரு வராகன் எடை. அதான் அந்த காலத்தில் வந்து இப்படிதான் எடை, சேர், வராகன் இதெல்லாம் மறைஞ்சு போச்சு. 8, அதாவது இது வந்து இப்போ எல்லாம் மில்லி லிட்டர், லிட்டர், கிலோ, கிராம் இப்படி வந்துருச்சு இல்லையா, கிராம், கிலோகிராம் அப்படி வந்துருச்சு. எனவே அந்த ஒரு வராகன் எடை சொல்றாரு ஒரு ஆளுக்கு. ஒரு வராகன் என்பது கிட்டத்தட்ட 3.8 கிராம் வருது. 4 கிராம் வச்சுக்கோங்க. ஒரு நபருக்கு 4 கிராம், 4 கிராம் தூளாக அதில் போடுங்க. போட்டு நல்லா நல்லா கொதிக்கணும். அந்த 1/4 லிட்டர் பாலும் 1/4 லிட்டர் தண்ணீரும் அரை லிட்டர் மொத்தம். அந்த அரை லிட்டர் வந்து கால் லிட்டராக மாறணும். வெறும் தண்ணீரை வைத்து அருந்துபவர்கள் அரை லிட்டர் தண்ணியில் கால் லிட்டராக சுண்ட காய்ச்ச வேண்டும். பாதிக்கு பாதி காய்ச்சினால் உங்களுக்கு அங்கே பானம் தயாராகிவிடும். இந்த பானம் அதோடு நாட்டு சர்க்கரை தேவையான அளவு சேர்த்து காலையில் சூடாக அருந்துங்கள். அருந்தும் போது உங்களுக்கு ஒரு அற்புதமான சக்தி கிடைக்கும். சக்தி நிறைந்த பானம், அதாவது நோய்கள் தீர்க்கக்கூடிய பானம். நமக்கு சக்தியும் கிடைக்குது, நோயும் போகுது. யார் நமக்கு இதெல்லாம் தருவாங்க? எனவே சக்தியும் நோயும் தீர்க்கக்கூடிய இந்த அற்புதமான பானத்தை நாம் தினசரி அருந்தி வந்தால் ஒரு 40 நாள் தான் சாப்பிட்டு பாருங்களேன், ஆஸ்துமா ஃபுல்லாக போயிடுங்க. சளி தொல்லையே இருக்காது. கபக்குற்றம் சுத்தமாக நீங்கிவிடும். சளியே பிடிக்காது. நீங்கள் எங்கே வேணாலும் போகலாம், மழையில் நினையலாம், என்ன வேணாலும் செய்யலாம், சளியே வராது. உடல் அந்த அளவுக்கு எதிர்ப்பு சக்தியை பெருக்கிவிடும். இந்த முசுமுசுக்கு இருக்கு பார்த்தீங்களா? இந்த முசுமுசுக்கையில தாங்க தோற்பு சக்தி இருக்கு. தோற்பு சக்தி மட்டும் இல்லை, நல்ல உஷ்ணம் இருக்கு. அதே மாதிரி கரிசலாங்கண்ணியில் பார்த்தீங்கன்னா ஸோ இரும்பு இருக்குது, ஹீமோகுளோபின் இரும்பு சத்து நிறைஞ்சு இருக்குங்க. அந்த கரிசலாங்கண்ணி இரும்பு சத்து நிறைஞ்சு இருக்கிறதுனால உடல் வலுவரும், நல்லா நடக்கலாம். இந்த வலி, முட்டுக்கால் வலி, அந்த எந்த வலியும் வராது. ஹீமோகுளோபின் ரத்தம் சுத்தமாகும். ரத்தம் வந்து சோப்பணுக்களை நிறைய உற்பத்தி பண்ணுது. அதே மாதிரி தூதுவளை இருக்கு பாருங்க. தூதுவளை வந்து தலையில் உள்ள கபநீர்னு மேலே இருக்கும் கபநீர், அந்த கபநீரை சுத்தமாக நீக்கிறோம். உள்ளே நீர் கோர்வை இருந்தாலும் சுத்தமாக நீக்கிவிடும். காது மந்தம் இருக்கு இல்லையா, காது மந்தம் அடைபட்டு விடும், கபத்தொல்லை நீக்கிவிடும். இவ்வளவு அற்புத சக்தி வாய்ந்த இந்த மருந்து நமக்கு அன்பும் கருணையும் கொண்ட வள்ளல் பெருமான் கொடுத்திருக்காரு இல்லையா? இதை நம்ம மறுக்கலாமா? அந்த அவருடைய கருணையை மறக்கலாமா? நண்பர்களே, இது ஒரு அற்புதமான பானம். சன்மார்க்க அன்பர்களுக்கு தெரியும். இது வந்து சாதாரண மக்களுக்கு, அதாவது இதை தெரியாத மக்களுக்காக இந்த சூரணத்தின் அளவு, அதனுடைய பயன்பாடு, எப்படி அருந்த வேண்டும், எப்பொழுது அருந்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன். இது காலை நேரத்தில் மட்டுமே குடிக்கக்கூடிய ஒரு பானம். வெறும் வயிற்றிலே குடித்தால்தான் இதனுடைய சக்தி நிறைய இருக்கும். முடிந்தவரை செலவில்லாத, செலவு குறைந்த, பண விரயம் கிடையாது. மருத்துவரிடம் செல்ல வேண்டாம். மருத்துவரிடம் சென்றால் உங்களுக்கு நிறைய பக்க விளைவுகள் ஏற்படும் நண்பர்களே. அந்த பக்க விளைவை குறைத்து கொண்டு இது போன்ற சூரணம் வைத்து கொஞ்சம் சோம்பலை பார்க்காமல் சூரணம் வைத்து ஒரு 48 நாள் டெஸ்ட் பண்ணி பாருங்க. நீங்க அப்புறம் சொல்லுவீங்க, ஆகா வள்ளல் பெருமான் எவ்வளவு கருணை மிக்கவர், எவ்வளவு ஆராய்ச்சி செய்து இந்த அற்புதமான பானத்தை நமக்கு தந்திருக்கிறார் என்று நீங்களே உணர்வீர்கள். அந்த உணரும் தன்மை வரும் உங்களுக்கு. அவ்வளவு ஒரு அற்புதமான பானம். இந்த காலையில் சூரணத்தை அருந்துங்கள். மகிழ்ச்சியோடு நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் என்றும் ஆனந்தத்தோடு வாழுங்கள்.
இது இன்றைய நிறைவு. இந்த இன்றைய பதிவு இதோடு நிறைவு செய்கிறேன். மீண்டும் சந்திப்போம், சந்தித்துக் கொண்டே இருப்போம். நிறைய விஷயங்களை நாம் கலந்து ஆலோசிப்போம். கலந்து ஆலோசிக்கும் போது நமக்கு இறை பசி தீர்ந்துவிடும். அந்த இறை பசி தான் இன்று தீர்க்க முடியாத ஒரு பசியாக இருக்கிறது. வயிற்றுக்கு நாம் வயிற்று பசியை போக்கிக் கொள்கிறோம். இறை பசியை போக்குவதற்கு வள்ளல் பெருமான் போன்ற ஞானிகள், அவரை போன்ற ஒரு சிலரே இந்த பூமியிலே அவதரித்து நமக்கு தேவையான கருத்துக்களை கவியாகவும் கருத்துக்களாகவும் நிறைய வழங்கியிருக்கிறார்கள். நாம் தான் எடுத்துக்கொள்வதில்லை. அதை நாம் எடுத்துக்கொண்டு இந்த உலகிலே வாழும் வரை வியாதி நோய் இல்லாமல் வாழும் என்று கூறி இந்த நிகழ்வை நிறைவு செய்கிறேன். மீண்டும் சந்திப்போம், சந்தித்துக் கொண்டே இருப்போம். வாருங்கள் நண்பர்களே.